பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் அனுராதபுரம் மாவட்டம் திலே எம்முடைய கூட்டம் 2025 12ஆம் மாதம் 3ஆம் திகதி காலை 8:30 மணிக்கு அல்ஹம்துலில்லாஹ் நடைபெற்றது. அந்த வகையில் எமது அனுராதபுரம் மாவட்டத்திலே 8 டிவிஷன்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அனுராதபுர சிட்டி, நாச்சியாதீவு, கெக்கிராவ, இக்கிரிகொல்லாவ, மதவாச்சி, ஹொரோபொத்தான, காட்டகஸ்கிலிய, நொச்சியாகம. அந்த அமைப்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் 8 டிவிஷன்லையும் கிட்டத்தட்ட 800 குடும்பத்துக்கு மேல, அதாவது இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு சில அரசாங்க இடங்கள்லையும் அதே மாதிரி பள்ளி வாயல்கள்ல அதே மாதிரி சில வீடுகள்ல தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கான சாப்பாடுகள், மூவேளை சாப்பாடுகள், தேநீர்கள் போன்றவைகள் அல்ஹம்துலில்லாஹ், அதாவது இங்குள்ள எம்முடைய மாவட்ட ஜிம்மியா, அதே மாதிரி டிவிஷனுடைய ஜிம்மியாக்கள், அதே மாதிரி பள்ளிவாசல் நிர்வாகிகள், இன்னும் சில சிவில் சமூகங்கள் சேர்ந்து தான் இந்த பணியை மாஷா அல்லாஹ் அழகான முறையில நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில எம்முடைய மாவட்டத்தில் அதிகமாக அதாவது வயல் நிலங்கள் சேதமாயிருக்கின்றது. அதே மாதிரி கால்நடைகள், அதே மாதிரி சில மதரசாக்களுக்குள்ளையும் தண்ணிகள் போயிட்டு அங்குள்ள கிதாபுகள், அதே மாதிரி மற்ற மற்ற உண்டான அனைத்தும் சேதமாகி நிர்பந்தமான முறையில் இருக்கின்றார்கள். அதே மாதிரி நம்முடைய அனுராதபுரம் மாவட்டத்தில் விசேடமாக சொல்ல போனால் குறிப்பாக அனுராதபுர டவுன்லே மல்வத்த லேன் என்று சொல்லக்கூடிய அந்த லேன்லே கிட்டத்தட்ட 400 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு தற்போது அனுராதபுர மாவட்ட மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசல்ல அவர்களை தங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவங்களுக்கான மூவேளை சாப்பாடுகள், தேநீர்கள் அனுராதபுரம் மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகிகள், அதே மாதிரி சிவில் சமூகங்கள், ஜிமியாக்களும் மாஷா அல்லாஹ் அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை இன்றைய தினம் தாய் சபைக்கு அறிய தருகின்றோம். அத்தோடு எமது 8 டிவிஷன்லையும் நடைபெற்ற அனர்த்த காட்சிகளை உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கும் அனுப்பி வைக்கின்றோம் என்ற விடயத்தை இந்த நேரத்தில் மிக வினயமாக கனிவாக வேண்டி விடைபெறுகின்றேன். அல்லாஹு தாலா எல்லா நிலைமைகளை சீராக்கி எல்லா மக்களும் அவங்களோட இடத்துக்கு சென்று நல்ல முறையில வாழ்வதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் உதவி செய்ய வேண்டும் என்றும், இந்த அனர்த்தத்தால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டாங்களோ அவனோட கபர்களை அல்லாஹ் சொர்க்கப்பின் ஆக்கி கொடுக்க வேண்டும் என்றும், இதற்காக யார் யாரெல்லாம் முயற்சிகள் செய்து கொண்டிருக்காங்க அவங்களுக்கு மென்மேலும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்து மென்மேலும் பல சேவைகள் செய்வதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் அருள் புரிய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.